சரி,
துணை முதலமைச்சர் ஆகிறார், புலி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நாட்கள் போயிட்டு துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். இனி தமிழ்நாடு எப்படி இருக்க போகிறது அப்படின்ற ஒரு கேள்விகளோட தான் விவாதங்கள் போகிறது. அவர் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, இனி இனி மாறப்போகும் தமிழ்நாடு அப்படின்னு நிறைய விவாதங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன கருத்து?
ஒன்றும் இல்லை, பழைய கல் மந்த மட்டும் புதுசாக மாறி இருக்கு, கலசத்தை மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். நான் வர வழியில் ரெண்டு இடத்துல வந்துட்டு வெள்ளையாக ஏதோ ஊற்று எடுத்து ஓடிட்டு இருந்தது.
ஊத்தா
ரெண்டு ஊற்று ஊற்று எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, தண்ணியோடு ஓடும் சலசலன்னு மண்ணுக்குள்ளேருந்து பொங்கி வெளியில் ஓடிட்டே இருக்கும்.
ஆ ம் ஊற்று நீர்.
வெள்ளையாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா பால், பாலாறு வந்து ஓடுவது தொடங்கி இருக்குது.
வேப்ப மரத்துல தான் பால் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இல்லை தரையிலே வந்து இப்போ பாலாறு ரெண்டு ஆற்றை நான் கிராஸ் பண்ணி தான் இப்போ இங்கே வரேன் குளத்தூர்லேருந்து. இல்லை ஆமாம், இன்னும் ஒரு ஒரு மாதம் போச்சுனாக்கா மழைக்காலம் வருது.
ஆமா.
அப்போ வெள்ளை ஆறு ஓடும் எங்கள் பக்கத்துலலாம். உண்மையிலே சொல்கிறேன், முழங்காலுக்கு மேலே தெருவிலே ஓடிட்டு இருந்தது. பெரிய பெரிய மீன் இந்த பக்கம் ஏரிக்குள்ளேருந்து இன்னொரு ஏரி நோக்கி போயிட்டு இருந்தது. அந்த பக்கம்லாம் நிறைய குளம் ஏரி இருந்தது.
ம்.
அப்படிலாம் நான் அந்த பக்கத்துக்கு போனப்போ நானே மீன் பிடிச்சிருக்கிறேன்.
<laughs>
இப்போ கொஞ்சம் கடந்த ஆண்டு அது மாதிரி தான் இருந்தது. இந்த ஆண்டு ஒரு நாலாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட இத்தனை சதவீதம்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஆறு குறுக்கிடுவதற்கு வாய்ப்பில்லை.
ஆமா, கடந்த ஆண்டு சொன்னாங்க. ஆஹா.
இனிமேல் பாலாறு, அப்புறம் இந்த பக்கம் தள்ளி வந்தோன்னாக்கா தேனாறு இங்கே ஓடும்.
ம்
அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி பார்த்தாலும் பாலாறும் தேனாறும் இனி ஓடும். இப்படி தான் வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ரொம்ப அழிச்சாட்டியமாக பொய்யை சொல்லி அவதூறை சொல்லி congress மாபெரும் ஒரு தலைவர் காமராஜரை நீங்கள் வீட்டுக்கு போய் அனுப்பிட்டு அதிகாரத்தில் வந்தோடனே என்னென்னலாம் பொய்யை சொன்னீங்கன்னு பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அதெல்லாம் இல்லை.
ம்
புத்தகம் போட முடியல. போட்ட புத்தகம் சில பேர் எழுதுன்னு காணலை.
ம் ம்
எவ்வளோ பொய் இல்லை. அதில் அது வசனங்கள் நிறைய வரும் உங்களுக்கு. ஸ்கிரிப்டெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா திரைப்படத்துறையில் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தானே வராங்க.
ம்
அதனால் வசனங்கள்லாம் பிரமாதமாக தெறிக்க விடுவாங்க. யதார்த்த வாழ்க்கையில் இப்படி இருக்குது. கேட்டால் நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோன்றப்ப நீங்கள் இத்தனை லட்ச ரூபா கடன் வச்சுட்டு செய்கிறது இருக்குல்ல, அது ஏற்படுது.
ம் ம்
நான் கடன் வாங்கி என்னை நான் அலங்காரப்படுத்திட்டேன்னா அது பெருமையாக சிறுமையா?
ம்
புரியுதில்ல? கடன் வாங்காமல் என்னுடைய வருமானத்தில் நான் என்னை அலங்காரம் படுத்திக்கிட்டு இருக்கிறேன்னா மிச்ச காசு இருக்குது, இந்த அலங்காரம் தேவையானது இல்லை, ஒரு தேவை, ஒரு வசதி வாய்ப்பு இது தேவை அப்படின்றது இருக்குல்ல.
ஆமா.
நீ எல்லாமே கடனை வாங்கி இத்தனை கோடி கடனை வச்சுட்டு வா மேலேயும் என் மேலேயும் வரியை போட்டுட்டு, புரியுதில்ல?
ம் ம்
இனிமேல் தான் வரியை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இப்போ தான் தொடங்கி இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
இவ்வளோ விஷயம் செய்துட்டு வந்து இப்படி பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னா ஒன்று ஒரு இதுவும் மாற்றம் வராது. அவங்களுக்கு ஒரு அவங்கக்கிட்ட ஓடும் தேனாரும் பாலாறும் அங்கே ஓடும். செந்தில் பாலாஜி வேறு வந்திருக்கிறாரு, அது இன்னும் நிறைய அங்கே ஆறுகள் ஓடும்.
ம் ம்.
இப்படி தான் மாற்றம் இருக்கும். மக்களுக்கு வேறு எதனா இருக்குமா நான் சொல்லு?
எனக்கு தெரிஞ்சு இல்லை. அது மொந்த மொந்தை தான் புதுசாக இருக்குங்க, நிறம் மாறி இருக்குது. கல் உள்ளே இருக்கிற பழைய கல் புது மொந்தைன்னு சொல்லுவாங்க.
ம். சரி, எந்தம்மா
தாத்தா அப்பா மகன் இப்போ கை மாறி இருக்கு மொந்தை,
மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்றீங்களா?
அவ்வளோதான் விஷயம். மக்கள்கிட்ட மாற்றம் வரணும், அது வரைக்கும் மாறாததுன்னா அதுங்க மாறாதது தான் நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ம். அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வரும்போது தியாகி என்ற அளவிற்கு ஐயா முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் போற்றி வரவேற்றார்.
ம்
இதை விமர்சித்து ஐயா ramadoss அவர்களும் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாரு. இவர் தியாகி என்றால் பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனா அதே அமைச்சருக்கு இன்று அவர் எந்த துறையிலிருந்து இழந்து போனாரோ அதே துறையை திருப்பி கொடுத்திருக்காங்கன்னா தமிழ்நாடு மக்களுக்கு முதலமைச்சர் மு க Stalin என்ன சொல்ல வருகிறார்?
நம்ம அப்படி சொல்ல வர்றதை விட நீதிமன்றத்தை வந்து நீதிமன்றம் என்ன பெரிய நீதிமன்றம் அப்படின்னு நம்ம ஹெச் ராஜா ஒரு முறை சொல்லிட்டு அப்புறம் போய் மன்னிப்பு கேட்டார்ல, இவங்க அதை விட வேற வழியில் செல்கிறாங்க செய்கிறாங்களோ அப்படின்னு தோணுது.
ஆமா,
நீதிமன்றத்தை இந்த அரசு திராவிட அரசு அப்படின்னு எனக்கு தோணுது.
அவமதிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ம்.
நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு முதல்ல பே பெயில் கேட்டுக்கிட்டே இருந்தப்ப எட்டு மாசமாக என்ன சொல்லிட்டு இருந்தது, அவர் அமைச்சர் பதவியில் இருக்கிறாரு, வெளியில் போனார்னா அமைச்சர் பதவியை பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே இந்த மாதிரி தான் சாட்சிகள்லாம் எல்லாத்தையும் பார்த்து பேசி செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன்னு வழக்கை முடிச்சிட்டாங்க.
ம். சாட்சிகளை ம். ஆமா.
இப்போ அந்த மாதிரி எதுவும் செய்வாங்க இவங்க. இது வந்து பண பரிவர்த்தனை, சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு இதுக்குள்ளே வருது.
ம். ம்.
அதனால இந்த வந்து அவருக்கு பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே எட்டு மாதம் கழிந்து தான் அவர் ராஜினாமா பண்ணுறாரு பதவியை.
ம். ஆமா.
லாக்கா இல்லாத மந்திரியாக இருந்தார், அப்புறம் அதையும் விட்டுட்டார். கரெக்டாக இப்போ மந்திரியே இல்லை அப்படின்னு சொல்லித்தான் நீங்கள் அந்த இடத்துல காரணத்தை சொல்லி பெயிலை வாங்குறீங்க.
ஆமா, ஆமா. பெயில் வந்திருக்கு. ம். ம்.
வந்தோடனே திரும்ப மந்திரி பதவியை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு தான் இப்போ ஒருத்தர் நீதிமன்றத்தில் போய் இருக்கிறாரு.
ம்.
அது நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், சும்மா போ போகிற போக்கில் அவங்க வழக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
இது வந்து முதல்ல அட்மினுக்கு ஏற்புடையதான்னு ஒன்று பார்ப்பாங்க.
ம். ம்.
ஏற்புடையதுன்னு சொல்லி தனி மனுவாக போட சொல்லிட்டாங்க. அவர் என்னன்றாரு, டிமாண்ட் வந்து இதுதான், கேட்ட வரைக்கும் என்னங்கன்னா இவர் மந்திரி பதவியாக இருக்கிறாரு, பெயில் கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க நீதிமன்றம்.
பர்மிட்டட். ம். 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 ம்.
கரெக்டாக நீதிமன்றம் அந்த உத்தரவு ஆர்குமெண்ட் அப்படி தான் இருந்துட்டு இருந்தது.
ஆமா.
மந்திரி பதவி இல்லை, ஒரு சாட்சியங்களை கலைக்க மாட்டார், வழக்கு முடிய நாளாகும், அது வரைக்கும் சிறையில் இருக்கணுமா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை, இப்படின்ற ஆர்குமெண்ட் சொல்லி தான் நீங்கள் வெளியில் வரீங்க.
ம். ஆமா. வெளியே வந்தாங்க.
வந்தோடனே திரும்ப அந்த பதவியில் உட்கார வைக்கிறீங்க. இதை வந்து இதை தான் மருத்துவர் ramadoss சுட்டி காட்டுறது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு விஷயத்த சொல்கிறாரு.
ம்.
இதுக்கு அரசு ஒரு பெரிய பவரில் இருக்குது முதலமைச்சர், நீங்கள் அவரை தியாகின்றீங்க, வீரர்ன்றீங்க, அவரை போல நேர்மை எப்படி இருக்குதா அப்படி இருக்குதா, அவரை பழி வாங்கி விட்டார்களா, பழி வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் ஒரு தூய்மையானவர், காந்தியனுடைய ஒரு அடுத்த வருஷனா அவர் வந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி.
ம். ம். ம்.
புரியுதுல்ல? அவர் உண்மையிலேயே நீங்கள் அவரை பற்றி நேற்று தான் நிறைய தேடி எடுத்து படித்தேன்.
ம்.
அவர் மலபார் சிறையில் வந்துட்டு கக்கன் இன்னும் பெரிய பெரிய அளவில் நம்ம நல்லக்கண்ணு தோழர்லாம் கூட அங்கே இருந்ததாக சொல்லுவாங்க சிறையில், கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க கூடலாம் இருந்திருக்கிறார்.
ம். ம்.
காமராஜர் கூட இருந்த பெரிய அளவில் இருந்துட்டு அங்கேருந்து வந்திருக்கிறார். நமக்கு இவ்வளோ நாளாக தெரியல. நீங்கள் ஏதோ ரொம்ப சிறுமைப்படுத்துகிற மாதிரி அவர் பத்து ரூபா பாலாஜின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவர் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி தான் அவர்.
உண்மையிலேயே தியாகி தானே.
அந்த வரிசையில் இருந்துட்டு வந்தார், அவங்க கூட இருந்துட்டு வந்திருக்கிறார்.
ம்.
அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் அவர் அது Stalin உக்கு அது தெரிஞ்சிருக்குது, இவர் வந்து இவ்வளோ பெரிய தியாகி, நம்ம இவர் வந்து இவ்வளோ மரியாதையாக பேசணும் அப்படின்னு. ramadoss ஐயாவுக்கு அது தெரியல.
அவர் யா எப்படிப்பட்ட தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி, மிகப்பெரிய அளவில் இருந்தாருன்னு. இன்னொரு விஷயம், முதலமைச்சர் இப்போ போனோடனே கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும்னு பிரதமர் கிட்ட கோரிக்கை வச்சார்ல.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது அவங்க தா அப்பா வச்சாரு, இப்போ இவர் வைக்கிறாரு, இவங்க நாளைக்கு பையனும் போய் வைப்பாங்க. இந்த கச்சத்தீவு ஒன்று மாட்டிக்கிட்டு இருக்கு இவங்க கிட்ட. இவங்க போகிறது பர்சனலாக பேசி கெஞ்சி ஏதாவது என் மகனுக்கு பதவி ஏற்கணும், ஆளுநர் எதனா சிக்கல் பண்ண போறாரு, கொஞ்சம் நீங்கள் பார்த்து முடிங்கன்னு கேட்கறதுக்கு தான் சத்தியமாக போனது. மக்களுக்காக எந்த காலத்துலையும் இவங்க போனதே கிடையாது. அப்படி எதனா போனாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுவும் ஒன்றரை மணி நேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னு வேற சொல்லியிருந்தாரு.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம், பதினெட்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. முக்கால் மணி நேரம் எங்ககிட்ட பேசிட்டு இருந்தாரு.
ம்
மகிழ்வாக இருந்தது. மகிழ்வு நீடிக்க, அது நீடிக்க வேண்டியது அவர் கையில் தான் இருக்குது அப்படின்னா கெஞ்சிறீங்க நீங்கள்.
ம்
அங்கே மகன் பதவி ஏற்கிறதுக்கு என்ன கட்ட போட்டுற போறீங்க?
அடுத்த ரெண்டு நாள்ல பதவி ஏற்பு.
அப்படியே கரெக்டாக பதவி ஏற்பது. நீங்கள் போனதே மக்கள் பிரச்சனைன்னு ஒரு காலம் நீங்கள் கரெக்டாக திமுக சொல்லாதீங்க.
ம்
நீங்கள் போகிறதெல்லாம் உங்கள் சுயநலத்துக்கு தான் போயிருப்பீங்க. சுயநலத்துக்கு தான் congress கூட கூட்டணி வச்சுங்க, சுயநலத்துக்கு தான் பாஜக கூட கூட்டணி வச்சுங்க, சுயநலத்துக்கு தான் பிரதமரை போய் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ம் ம் இதே
விளையாட்டுக்கு வந்து யார் முதல்ல விளையாட்டுக்கு கூப்பிட்டீங்களா அவரை?
ஆமா, செஸ் ஒலிம்பியாட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
உங்கள் சுயநலத்துக்கு தான் பாஜக வேண்டி வேண்டி கூட்டின்னு வரீங்க.
Udhayanithi Stalin அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு முன்னாடியே போய் ஒரு டைம் சந்திச்சுட்டு வந்தது, அந்த இதுவும் இது கூட கனெக்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. அங்க சந்திச்சாங்கன்னா அடுத்து இங்க இப்ப
சரி, இத்தனை முறை போ இத்தனை முறை போனீங்கல்ல, இந்த நீட்டு தேர்வுக்காக கையெழுத்து வாங்கி வச்சிருந்தீங்களா? ஒரு கோடி கையெழுத்து நெருங்கிடுச்சுல்ல, எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுங்களேன் பிரதமர்கிட்ட, ஐயா எங்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கையெழுத்து வாங்கியிருக்கிறோம், உங்ககிட்ட கொடுக்குறோம், அடுத்து ஜனாதிபதி கிட்ட கொடுக்கணும்.
ஆமா ஆமா. இல்ல அது அது ஜனாதிபதிட்ட கொடுக்கறதுக்காக வச்சிருக்காங்க.
ஏன் பிரதமர்கிட்ட ஒரு நகல் கொடுங்க, என்ன தப்பு? குறைஞ்சி போச்சா? குறைஞ்சி போச்சான்னு கேட்குறேன். இப்போ எதுக்கு சொல்ல வந்தோன்னா, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். மருத்துவர் ஐயாவுக்கு செந்தில் பாலாஜி தியாகின்றது தெரியல, அந்த பொறாமையில் அவர் பேசிட்டாரு.
ம் ம்
ஐயா Stalin உக்கு வந்துட்டு இவர் பெரிய தியாகி, இந்த மாதிரி பெரும் பெரும் ஆட்களோட வந்துட்டு இப்போ கடைசியாக வந்து நம்ம போய் கட்சித்தீவுக்காக மனு கொடுத்துட்டு வந்தோம். அந்த கட்சித்தீவுக்காக போராட்டம் நடத்தி மறியல் நடத்தி மிகப்பெரிய அளவில் இருந்து தியாகியாக உள்ளே இருந்துட்டு வந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. உங்களுக்கு அதெல்லாம் தெரியல அந்த வரலாறு. இப்படிப்பட்ட ஆள் இப்படி முதலமைச்சர் சொல்லும்போது அரசு இயந்திரம் முழுக்க இதுக்கு சாதகமாக போகுமா போகாதா?
உறுதியாக.
நேற்று அந்த வழக்கு வரும்போதே கணினி பிரிவு தடயவியல் நிபுணர் வந்து இதுக்கு ஒன் ஆஃப் the விட்னஸாக வரணும், எனக்கு பிபி இருக்குது, என்னால் வர முடியாது, மெயில் அனுப்புகிறாரு.
ம் ம்
நீதிபதி கண்டித்து கடிந்து கடிந்துன்னு சொல்லுவாங்க, கண்டித்து பிடிவாரண்டு போட்டு நாலாம் தேதி ஒழுங்காக வந்து நில்லுன்ட்டார்.
ம்
அப்போ இப்போவே சாட்சி கலைக்கிறதுக்கான முகாந்திரம் தொடங்குது இல்லை.
வேலைகள் நடக்குது. ஆ
இதுதான் மருத்துவர் ஐயா சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து சட்டத்துறை அமைச்சர் யாருங்க? ரகுபதி.
ரகுபதி ஐயா
ரகுபதி வந்து செந்தில் பாலாஜி போற்றி போடுவார், போற்றி பாடடி பெண்ணே செந்தில் பா செந்தில் பாலாஜி காலடி மண்ணே அப்படின்ற மாதிரி அவர் பாட்டே பாடாரு.
காலடி.
அந்த அளவுக்கு வந்துட்டார். அவர் இப்படியாக்கும் அப்படியாக்குன்றப்போ சட்டத்துறை, இந்த வழக்கு பொதுவாக சட்டத்துறைக்கும் கீழே தான் வருது.
ம் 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 ம்
அரசு தரப்பு வழக்கறிஞர்லாம் நீங்கள் சட்டத்துறைக்கும் கீழே தான் வச்சுருக்கீங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் இது எப்படி போய் எதிர்த்து வாதாடுவாங்க? இதை தான் மருத்துவர் ஐயா கேட்குற. சின்ன பிள்ளைக்கு கூட இது கேட்கும்.
அழகாக சொல்கிறாரு. உடனே வந்து ஆர் எஸ் பாரதி இதை சொல்ல பாமகவுக்கு என்ன யோகிதை இருக்குது, உங்கள் வழக்கு டெல்லியில் இருக்குது, மருத்துவ முறைகேடு வழக்கு, அதனால தான் நீங்கள் பாஜகவை இப்போ நீங்கள் போய் எதுக்காக போய் பார்த்துட்டு வந்தீங்க?
ம்ஹும். அதனால்தான் அப்ப அது அப்ப அவர் சொல்றது எது உண்மையா இருந்தா இது உண்மைதானே?
அதானே அவரு அன்பு Anbumani ramadoss அவர்கள் அவருடைய வழக்குக்காக பயந்து பாஜக சரணடைஞ்சிட்டாருன்னா, இப்போ நீங்கள் சரணடைஞ்சது எந்த வழக்குக்காக?
ம்.
ரெய்டுலாம் போச்சு, ஒரு வரலாறு காணாத அளவில் நீண்ட நாள், ஒரு நாலு நாள் இன்னும் போயிட்டு இருந்தது சபரீசன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு.
ம். ஆமா ஆமா. ம்.
அதில் தொடங்கிய பல விஷயங்கள். அப்போ நீங்கள் சமரசம் உங்ககிட்ட என்ன இருக்குது, இப்போ ஆளுநர்கிட்ட போய் சமரசம் கொஞ்சம் ஒரு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு டீ பார்ட்டியில் நாங்கள் புறக்கணிக்கிறோம், விடிஞ்ச உடனே நாங்கள் மொதல் போய் உக்காந்துக்கிறோம், ஒன்று ஒன்று அப்படி தானே.
கலந்துக்க மாட்டோம் நாங்க. ம்.
இப்போ வந்து ஆளுநரை நாங்கள் வந்து விரட்டாமல் விட மாட்டோம், அந்த ஆளுநர் காலையை பிடிச்சி நிற்கி கெஞ்சி கும்பிட்டு. ஏன்னா அது வந்து அரசியல் சாசன சட்டத்தில் திரிசக்தியார் சொல்லியிருக்கிறார், ஒரு சட்டம் படித்தவர் அவர்.
ம்.
துணை முதல்வர்னு ஒன்று கிடையாது பதவி, துணை பிரதமர்னு ஒன்று கிடையாது, இல்லை.
ஆமா. அதிகார பதவி இல்ல.
அதை வந்து பிரசிடென்ட்டுக்கு பிரஸ் ஜனாதிபதி நினச்சா துணை பிரதமர் அதெல்லாம் நான் அங்கீகரிக்க மாட்டேன், அவங்க பதவி பிரமாணம் ஏற்று வைக்கிறது நான் செய்ய மறுக்கலாம்.
ம். சொல்லலாம். ம்.
கவர்னர் வந்து துணை முதலமைச்சருக்கு வந்து மறுக்கலாம்.
ம்.
அதனால தான் ஏன் டெல்லிக்கு போனாருன்னு தெரியுதா?
புரிஞ்சிருச்சு.
இப்போ நீங்கள் மக்கள் பிரச்சனைக்காக போனீங்கன்னு நினைக்கிறீங்க, புரியுது இல்லை உங்களுக்கு உண்மை?
ம்ஹும். தன் மக்கள் பிரச்சனைக்காக போயிருக்காரு.
அதுதான் விஷயம். நீ எந்த காலத்தில் மக்களுக்காக போயிருக்கிறீங்க? உன் குடும்ப பிரச்சனைனா போய் உடனே டெல்லியில் உட்காந்து பேசிட்டு வந்தோடனே ரெண்டு நாளில் பதவி ஏற்றுட்டு, இதுதான் மருத்துவர் ஐயா சொல்கிறார், சட்டத்துறை அமைச்சரும் இப்படி பாராட்டுகிறார், முதலமைச்சரும் பாராட்டுகிறார், ஊழல் குற்றம் புரிந்த ஒரு நபருக்கு அந்த வழக்கு எப்படியாக நடக்கும், இதுதான் அவர் எதிர்க்கிறார்.
ம். கேலி கூத்தாக.
உடனே வந்துட்டு அவருக்கு என்ன தகுதி இருக்கு ஆர் எஸ் பாரதி? நீங்கள் எப்பயுமே அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் என்னவோ யோக்கிய மாதிரி.